சரி, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நியூஸ் பார்க்கலாம். என்னன்னா, ஒரு அமைதி நோபல் பரிசு, அப்புறம் அந்த நோபல் பரிசு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எதுக்குன்னு தெரியல. மக்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த நோபல் பிரைஸ் எல்லாம் எதுக்கு கொடுக்குறாங்க, அப்புறம் இது வந்து ஒரு உள்நோக்கத்துக்காக கொடுக்கப்படுற பிரைஸா, இல்லைன்னா உண்மையிலேயே வந்து அமைதிக்கு தான் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. அதை பத்தி தான் நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்ல போறேன். நோபல் பிரைஸ்ன்னு சொல்றது ஸ்வீடன்ல உள்ள ஒரு கண்டுபிடிப்பாளர். அவர் கிட்டத்தட்ட ஒரு 300 கண்டுபிடிகளுக்கு மேல கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் பேர் தான் நோபல். அவருடைய நினைவாக தான் இந்த பிரைஸ் வழங்கப்படுறதா வந்து சொல்லப்படுது. அதுல எந்த அளவுக்கு உண்மை அப்படின்லாம் தெரியாது. ஏன்னா இந்த நோபல் பிரைஸ் வந்து அமைதிக்காக, இப்ப இயற்பியல் வேதியியல் நிகழ்வுகளுக்காக நீங்க வழங்குறீங்க அப்படின்னா சரி சொல்லலாம், இது வந்து ஒரு பிரைஸ் நோபல் அப்படிங்கிற ஒரு நினைவா கொடுக்குறீங்க அப்படின்னு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா இதுவும் அமைதிக்காகவும் இது கொடுக்கப்படுகிறது. அதான் அங்கதான் வந்து தவறான விஷயம் நான் சொல்றேன். என்னன்னா, இந்த 300 கண்டுபிடிப்புகளுக்கு சொந்தக்காரரான நோபல் வெடிகுண்டு ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஒரு தனிமத்தை கண்டுபிடிச்சிருக்காரு, அல்லனா ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காரு. அமைதி வெடிகுண்டுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய நோபலுக்கு பிரைஸை வச்சு அமைதிக்கான நோபல் பிரைஸ் கொடுக்க போறீங்களா? அப்போ என்ன உங்க அமைதி? இந்த தடவை வந்து நான் வந்து வீடியோ போட்டு நிறைய நாள் ஆச்சு, பட் இந்த நியூஸ் என்னால பொறுக்கவே முடியல. இந்த டைம் யாருக்கு வந்து நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க, அமைதிக்கான நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்கன்னா மரிய கொரினா. இவங்க வந்து எனக்கு சிரிப்பு தான் வருது. இவங்க யார் அப்படின்னா வெனிசுலா நாட்டுடைய எதிர்கட்சி தலைவராக, இப்ப எல்லாம் கிடையாது, வச்சிருந்தாங்க. இந்த அம்மா வந்து அமெரிக்காவுக்கு வால் பிடிச்சிக்கிட்டு நடந்தனால, அமெரிக்க ஏகாதிபத்திய நாய்களுக்கு வால் பிடிச்சிட்டு நடந்தனால இந்த அம்மா வந்து அந்த நாட்டை விட்டு தள்ளி வச்சுட்டாங்க. தள்ளி வச்சது யாருன்னா மதுரா. இப்ப அவர் தான் அங்க வந்து, மதுரோ தான் அங்க வந்து அதிபரா இருக்காரு. மதுரோவுக்கு முன்னாடி இருந்த ஹியூகே சாவேஸை பத்தி நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல, அதை மறைச்சிட்டாங்கன்னு தெரியாது. அவர் வந்து அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை முழுவதும் 100% எதிர்த்த ஒரு கதாநாயகன், ஆனா ஒரு புரட்சியாளன் அப்படின்னு சொல்லலாம். அவரை பத்தி ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். ஐநா சபையில அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அன்னைக்கு அமெரிக்காவுடைய அதிபராக இருந்த ஜார்ஜ் புஷ் இவர் பேசின அடுத்த நாள் வந்து ஐநால வந்துட்டு போறாரு. சரியா? ஐநால வந்துட்டு போனதுக்கு அப்புறமா அடுத்த நாள் தான் இவர் பேசுறாரு. யாரு? ஹியூகே சாவேஸ், வெனிசுலாவின் முன்னாள் அதிபர், மக்களின் அதிபர் அப்படின்னு சொல்லலாம். அவர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நேற்று ஒரு சாத்தான் இங்கே வந்தது, அந்த சாத்தான் இங்கே பேசிவிட்டு சென்றது, அந்த சாத்தான் விட்டு விட்டு சென்ற துர்நாற்றம், அந்த சாத்தான் வந்து விட்டு சென்ற துர்நாற்றம் வீசுகின்றது அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஐநா சபையில இருக்க பல உலக தலைவர்கள் உடனே பயந்து எழும்புறாங்க, என்ன இவர் இப்படி எல்லாம் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படி பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அது வேற யாரும் இல்ல, ஜார்ஜ் புஷ் தான் அப்படின்னு சொல்லி, அந்த ஜார்ஜ் புஷ்ஷுக்கு ஆதரவாக, அந்த அமெரிக்க அதிபருக்கு ஆதரவாக பேசின நபர் தான் இந்த மரிய கொரினா அவர்கள். அவர்களுக்கு அமைதிக்கான நோபல் பிரைஸ் இந்த கொடுத்திருக்காங்களா? அதை இந்த மூஞ்சி, இந்த அழகு மூஞ்சி யாருக்கு கொடுத்திருக்குன்னா சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லுதுன்னா இந்த ஆளுக்கு. இப்ப இஸ்ரேலை ஹாசாவையும் போட்டு இல்லாம ஆக்கிட்டு இருக்காருல்ல, உலகத்துல நான் தான் வந்து போற நிறுத்துறேன்னு சொல்லி தனக்கு தானே பில்டப் பண்ணிக்கிறாருல ஒரு லூசு. இந்த லூசுக்கு இந்த லூசு அதை அர்ப்பணிக்கிறான். இது வந்து எப்படி அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, வெனிசுலால இருக்கக்கூடிய மக்களுக்கு நான் வந்து சமர்ப்பிக்கிறேன், வெனிசுலால ஜனநாயகம். டேய் மண்ணாங்கட்டி, நான் எப்பவுமே ஜனநாயகத்தை எதுக்குறேன், எப்பவும் சொல்றேன். இங்க நீங்க ஜனநாயகம் ஜனநாயகம் சொல்ற அத்தனை விஷயங்களும் போலி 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 போலி, ஒன்னா நம்பர் போலி. ஜனநாயகம் சொல்வதே போலி. அதற்கு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன். ஜனநாயக ஆட்சி, மக்கள் ஆட்சி வரணும்னு சொன்ன இதே இந்தியாவின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுல மக்கள் ஆட்சியால் இங்க என்ன நடக்குது? மக்கள் ஒருவேளை சோத்துக்கு பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா மன்னர்கள் ஆட்சி நடந்த டைம் இங்க சர்வதிகாரம் நடந்துச்சுன்னு சொல்லி மன்னர் ஆட்சிய ஒரு குள்ளநரி கூட்டம் ஒழிச்சு கட்டுனதுக்கு அப்புறமா ஒருவேளை சோத்துக்கு மக்கள் கஷ்டப்படுறதுதான் அதிகம். ஆனா மன்னராட்சி காலத்துல செல்வ செழிப்போட இருந்தா கல்வெட்டு இருக்கு, ஆதாரம் இருக்கு. காட்டுங்கடா டேய், உங்க ஜனநாயகத்துல மக்கள் அனைவரும் செல்வ செழிப்போட இருக்காங்க. அமெரிக்கா ஜனநாயகத்தின் உச்சி முகர்ந்து விட்டதுன்னு சொன்ன நாட்டுல உள்ளவங்களை காட்டுங்கடா. அமெரிக்காலய 2 கோடிக்கு மேல ஏழைகள் வாழ்றதா, அதாவது ஒரு துல்லிய தகவல் தான் வந்திருக்கே தவிர முழுமையான தகவல் இல்லை. அமெரிக்காவுல 2 கோடி ஏழைகள் வாழ்றாங்க. நீங்க ஜனநாயகத்துல இருக்கீங்க. ஆனா ஏன் தமிழ்நாட்டுல சேர சோழர் பாண்டியர்கள் நல்ல முறையில் ஆட்சி செஞ்சப்போ என் மக்கள் கஷ்டப்படல? எல்லாருமே ஜனநாயகத்துல அந்த மன்னர் ஆட்சி காலத்துல செல்வ செழிப்போட இருந்தா கல்வெட்டு இருக்குது, மக்கள் நல்லா வச்சிருந்தாங்க. அப்போ என்னடா அவங்க ஜனநாயகம் மண்ணாங்கட்டி? இதுல நீங்க ஓட்டு போட போறீங்க, புதுசா வர்ற கட்சிகளுக்கு ஆதரவு கொடுக்க போறீங்க, என்னென்னலாம் அளந்து ஊத்துறீங்க. நான் இப்ப இந்த டாபிக் எதுக்கு எடுத்தேன் அப்படின்னா, ஒரு விஷயத்த மக்கள் மத்தியில கொண்டு வந்துகிட்டு அந்த விஷயத்துக்கான உண்மை ஆதாரங்களை யாருமே சொல்றது இல்லை. அந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டு இதை வந்து ஒரு ஆளுக்கு கொடுக்குறோம். அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை நேசிக்கிறவங்க, டேய் அமெரிக்கான நோபல் பிரைஸ் நீங்க கொடுக்கணும்னா யாருக்கு கொடுக்கலாம்? இந்த மாதிரி ஆட்களுக்கா நீங்க கொடுக்குறீங்க? உலகத்துல சண்டை சச்சரவுகள் எதுவுமே வேண்டாம், அமைதி. இந்தியா வந்து அமைதியை விரும்பும் நாடுன்னு சொல்லிக்கிட்டு நீங்க எல்லாம் ரொம்ப என்ன சொல்றீங்க, பெருமிதமா பேசுற டைம் தான் இங்க. எத்தனை அணுகுண்டுகள் தயாரிக்கிற வரிசையில இந்தியா ஒரு நாடு அங்கம் வகிக்குது. இதுதான் ஜனநாயகம், இதுவா உங்கள் அமைதி? கேட்டா நாங்க ஜனநாயக நாடுன்னு சொல்லி பீத்தி கொள்வது வெளியில். ஆனா உண்மை என்ன? பண்றதெல்லாம் வேண்டாத வேலை. ஜனநாயகம் ஜனநாயகம் சொல்லிட்டு பண்றதெல்லாம் வேண்டாத வேலை. பிரச்சனைன்னு வரும்போது அங்க இங்க நாட்டுக்குள்ள ஒரு பிரச்சனைன்னு வரும்போது என்ன ஆகும்? ஜம்மு காஷ்மீர்ல குண்டு வெடிக்கும். நாட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை வரும்போது ஜம்மு காஷ்மீர்ல வந்து ராணுவ வீரர்கள் இறந்து போவார்கள். அதனால பாகிஸ்தான் மீது நாங்கள் போர் தொடுக்கிறோம், இந்த இந்திரா காந்தி அவர்கள் இருக்கும்போது ஒரு வேலை செஞ்சாங்க, ஆபரேஷன் செங்கிஸ்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலை செஞ்சிருந்தாங்க. அது எதற்காக அப்படின்னா, பங்களாதேஷை நசுக்குகின்ற பாகிஸ்தானின் அதிகாரம் கீழ் நோக்கி செல்ல வேண்டும், அதற்காக அதை செஞ்சாங்க. அவங்க பிரிச்சு கொடுத்தாங்க. அதுல ஒரு பங்களாதேஷுக்கான ஒரு நன்மை கிடைச்சிச்சு. நீங்க அதே பாணியை பின்பற்றி ஏதாவது செய்யணும்னு சொல்லி செஞ்சீங்க. ஆனா RSS பின்புலமா வச்சுட்டு பாஜக அரசு செய்யற அத்தனை வேலையும் தெரிஞ்ச உடனே நீங்க அப்படியே ஜகா வாங்கிட்டீங்க. என்னாச்சு? RSSக்கு பின்புலமா இருந்து நீங்க எல்லாமே செயல்பட்டீங்கன்னு சொன்னாங்க. ஆபரேஷன் சிந்தூர் தேவையில்லாம அந்த செய்திகளை நீங்க போட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆபரேஷன் சிந்தூர், ஆபரேஷன் டெய்லி ஒரு நியூஸ், ஆபரேஷன் சிந்தூர் நாங்க அப்படி கிழிச்சோம். அதை வச்சுக்கிட்டு இவன் என்ன பண்ணிட்டான், இந்த முடிச்சவைக்கு இவன் என்ன பண்ணிட்டான், நான் தான் உங்க சண்டை நிற்பாட்டினேன், எனக்கு நீங்க நோபல் பிரைஸ் தாங்க, அமெரிக்கா நோபல் பிரைஸ் கொடுக்கறத இல்லாத டேய், அதாவது கனெக்ட் the டாட்னு வச்சு பார்த்தா நீங்க எல்லாருமே கள்ளனுங்க தான்டா, யாருமே நல்லவங்க கிடையாது. ஸோ அமெரிக்கான நோபல் பிரைஸ் இந்த மரிய கொரினாவுக்கு வழங்கினது மிகப்பெரிய தவறுன்னு நான் சொல்றேன். இல்ல சரிதான் அப்படின்னு சொல்றவங்க ஏதாவது கமெண்ட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வீடியோ போடுற இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்னன்னா வீடியோ போடும்போது அதை பாக்குறதுக்கு யாருமே இல்லை. அதாவது என்ன தேவை அப்படி மக்களுக்கு இப்ப என்ன தேவை அப்படிங்கிறத மக்கள் வந்து ஏத்துக்கிட மாட்டேங்கிறீங்க. விஜய் டிவியை பாக்குறீங்க, சீ தமிழை பாக்குறீங்க, அதுல எல்லாம் வந்து நல்ல ப்ரோக்ராம் தான் போதான்னு கேட்டா தனிப்பட்ட முறையில மக்கள் கிட்ட கேட்டா இல்லைன்னு தான் சொல்றாங்க. அப்புறம் ஏன் பாக்குறீங்க? இல்ல என்டர்டைன்மெண்ட் வேணும்ல. அந்த என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு சொல்ற விஷயம் தான் இன்னைக்கு எல்லாத்தையுமே கெடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ தயவு செய்து மக்கள் மனம் மாறணும். அதே மாதிரி வரக்கூடிய காலத்துல வந்து இந்த போலி ஜனநாயகத்தை வச்சு ஓட்டு போடணும், ஓட்டு போட யாராவது உங்களை மறுக்க சொன்னா அவங்க எப்படி ஓட்டு போட ஜனநாயக உரிமையா, அதுல ஓட்டு போடக்கூடாதுன்னு ஒருத்தன் சொல்லியாச்சுன்னா அவன் ஜனநாயக உரிமையை மீறுறான், அவன் வந்து தேச துரோகி, தீவிரவாதி. இது ஓட்டு போட்டனால உங்களுக்கு விளைந்த பயன் என்னன்னு நான் கேட்டேன்னா உங்ககிட்ட நீங்க சொல்லுவீங்க, ஓட்டு போட்டனால உங்களுக்கு விளைந்த பயன் என்ன? ஏதோ ஒரு கட்சி ஆள்றான், அந்த கட்சி இறங்கணும்னு அடுத்த கட்சி ஆள்றான், உங்களுக்கு விளைந்த பயன் என்ன? மக்களுக்கு விளைந்த பயன் என்ன சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க, ஒரு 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 பயனை சொல்லுங்க. அத்தனையும் கள்ள, அத்தனையும் போலி, அத்தனையும் மக்களுக்கு எதிரானவே நான் ப்ரூஃப் பண்ணி காட்டுவேன். ஒருத்தன் நல்லா சொல்லுங்க. அப்போ ஓட்டு போட்டு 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 கடந்த 70 வருஷம் 80 வருஷமா நீங்க ஓட்டு போட்டு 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 ஒரு மயிரும் புடுங்கல, ஒண்ணுமே நீங்க சாதிக்கல. கொஞ்சம் யோசிங்க. நான் இப்ப ஓட்டு போடாதீங்கன்னு சொன்னா அது தேசத்துரோக குற்றம் ஆயிரும். அப்போ நான் சொல்ற விஷயத்தை நீங்க உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும். ஓட்டு போட்டனால உங்களுக்கு கிடைச்ச பலன் என்ன? ஆனா மன்னர்கள் ஆட்சியை குறை சொல்ல இந்த போலி ஜனநாயகவாதிகள், ஜனநாயகம் சொல்வதே ஒரு சாத்தான் நான் சொல்லுவேன். இந்த போலி ஜனநாயகவாதிகள் என்ன பண்ணிட்டா, மக்களுக்கு ஜனநாயகம் வேண்டும், மக்களுக்கு ஓட்டு ஓட்டு. இப்ப நிறைய பேர்ட்ட நான் சொல்றேன், ஓட்டு போட்டா உங்களுக்கு கிடைச்ச பயன் என்ன? அப்படி போடணும்னா அது எங்களுடைய உரிமை. டே மண்ணா கட்டிகளா, உங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுவதே போலி ஜனநாயகத்தால் தான். ஓட்டு போடுகின்ற அந்த ஜனநாயகத்தால் தான் உங்களுடைய உரிமைகளே பறிக்கப்படுது. அப்ப நீங்க என்னடா ஜனநாயகம் பண்ண போறீங்க? அப்ப நீங்க என்னடா ஜனநாயகத்துக்கான ஆதரவு கொடுக்க போறீங்க? அதை முதல்ல மாத்துங்கடா. ஜனநாயகம் ஜனநாயகம் சொல்றது போலி. என்கிட்ட கேட்டா அது ஒரு சாத்தான்.
தயவு செய்து அந்த மனசை நீங்க மாத்துங்க. அப்ப நான் சொல்ல வர்ற கருத்து என்ன, 2026ல எலெக்ஷன் நடக்க போகுது தமிழ்நாடு சட்டமன்ற தொகுதிகளுக்கு. அந்த தொகுதிகளுக்கான எலெக்ஷன்ல ஓட்டு போடுங்க அப்படின்னு நான் சொல்லணுமான்னா அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஏன்னா ஓட்டு போடாதீங்கன்னு என்னால சொல்ல முடியாது. ஏன்னா உங்க போலி ஜனநாயகம் அது தேச துரோகம்னு சொல்லுது. சரியா? அதே மாதிரி இப்போ ஒரு கூத்தாடி வந்தாரு. அவர் பேர் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருந்த திரு விஜய் அவர்கள். அவர் வந்தனால என்ன ஆச்சு? இப்போ அவர் வந்ததுக்கு அப்புறமா நீங்க வந்து இங்க பெரிய விஷயங்கள் எல்லாம் வந்து கரூர்ல அப்படி நடந்துட்டு எல்லாத்தையும் விடுங்கப்பா. அதுவும் விஜய் என்பவர் போலி ஜனநாயகத்தின் மூலம்தான் உங்கள் மத்தியில் வர வேண்டும் என்று நினைக்கிறார். ஸோ கொஞ்சம் யோசிங்க மக்களே, ஓட்டு போடுறதுனால உங்களுக்கு கிடைச்ச பயன் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மன்னராட்சி காலத்துல மக்கள் கஷ்டப்பட்டாங்க, மன்னராட்சி காலத்துல மக்கள் ஒருவேளை சோத்துக்கு பிச்சை எடுத்தாங்கன்னு சொல்லி ஆதாரம் இருந்தா அதுக்கும் கமெண்ட் பண்ணுங்க. அப்ப நம்ம மக்களாட்சியா மன்னராட்சியா அப்படின்னு பாத்துடலாம். நான் மன்னராட்சி வேணும்னு சொல்ல வரல, ஆனா மக்களாட்சியில அடைந்த லாபங்கள் என்ன, போலி ஜனநாயகத்தால் நீங்கள் அடைந்த லாபங்கள் என்ன சொல்லுங்க. அப்புறம் இந்த நோபல் பிரைஸ் பத்தி ஏதாவது கருத்து இருந்தா அதையும் சொல்லுங்க. இது வந்து ஒரு மொக்கை, என்கிட்ட கேட்டா பணத்துக்காக 7 கோடி ரூபாய்க்காக கொடுக்கப்படுகின்ற ஒரு வெகுமதின்னு தான் சொல்லலாமே தவிர இதனால எந்த யூஸும் கிடையாது. நன்றி.